இறைவன் மிகப்பெரியவன். ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா? அந்த பணிகளில் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாச்சலூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு உணவளிக்கணும் அப்படின்னு நமக்கு வந்த ஒரு ரெக்வஸ்டின் அடிப்படையில் நம்மளோட பசியாற்றும் திட்டம் கோஆர்டினேட்டர்ஸ் அந்த மக்களுக்கு உணவு சமைச்சு கொண்டு போகணும்னு ஆசாசையாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. வெஜிடபிள் பிரியாணி, தயிர் பச்சடி, அதுக்கான சைட் டிஷ்ஷோட இங்கே கீழே அடிவாரத்தில் செஞ்சு மேலே மலைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய பணிகளை ஆள் வச்சு நல்ல மாஸ்டர் போட்டு அருமையாக கம்ம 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 நல்ல சுவையில் இருந்துச்சு அப்படின்னு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளோட சிஸ்டர்ஸ் பார்த்து பார்த்து சில மெனக்கெடல்களை செய்கிற போது சில கிராமங்களுக்கு மொத்தமாக எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு நியத்து வச்சு இது மாதிரி சில பணிகளை செய்வதுண்டு. அப்படியான காட்சிகளைத்தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எத்தனையோ ஏழைகளுக்கு, எத்தனையோ வயிர்களுக்கு பசியாறக்கூடிய அந்த வேலை திட்டங்களை இவர்கள் செய்வதற்கு இந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்காங்க. முழுக்க முழுக்க பசுமை நிறைந்த மலை கிராமம். அந்த மலை கிராமத்தினுடைய பசுமையான சூழல், எளிமையான மக்கள் எல்லாமே தோட்ட தொழிலாளர்கள், தோட்ட தொழில் செய்யக்கூடிய வேலையாட்கள், அந்த மாதிரி அவர்களுடைய சூழலும் அந்த இருந்த காட்சிகளும் நமக்கு அவ்வளவு நெகிழ்ச்சியான விஷயங்களாக இருந்துச்சு. இன்னும் கூட உணவுக்காக, நல்ல சுவையுள்ள உணவுக்காக மக்கள் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப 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 சில சமயம் ஆச்சரியமாக இருக்கும், சில சமயம் கவலையாக இருக்குது. என்றைக்கு உணவு தன்னிறைவு அடைவோம் அப்படிங்கிற கவலை நிச்சயமாக வருது. நிறையா ஓடைகள், சிற்றோடைகள் அதெல்லாம் எப்படி இருக்குது, ஏன்னா உடஞ்சிருக்கலாம். அது நடந்து முன்னாடி நம்முடைய சகோதரர்கள் நடந்து போய் பார்த்து பிறகு வண்டியை உள்ளே கொண்டு வரலான்னு சொன்ன பிறகு அந்த இடங்களுக்குள்ளே வண்டியை கொண்டு போய் ஒரு நல்ல மலை கிராமம். எங்களுக்கெல்லாம் இங்கே உடனே போகணும்னு ஆசையாக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தடவை நம்மளும் நேரில் போகணும் அப்படின்னு நியத்து வச்சுருக்கிறோம். அந்த மக்களோட நல்ல திருப்ப வந்து நல்ல சாப்பாடு கொடுத்து திரும்ப வாங்கி சாப்பிட்டு எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி. நம்ம ரெண்டாவது தடவை மூணாவது தடவை எங்கே வாங்கி சாப்பிடுவோம், நம்ம வீட்டில் தான் எடுத்து போட்டு சாப்பிடுவோம். அந்த மாதிரியான ஒரு உணர்வை உருவாக்கி எல்லா மக்களும் வயிறார சாப்பிட்டாங்க, மனசார சாப்பிட்டாங்க. நம்ம சிஸ்டர்ஸ் நமக்கு கொடுத்த ஃபீட்பேக் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மனதிற்கு அவ்வளவு ஆறுதலான, மனதிற்கு அவ்வளவு மன நிறைவான ஒரு வேலையை செய்தோம் அப்படிங்கிற விஷயங்கள் தான். எங்கெங்கேயோ யார் யாரோ நியத்து வச்சு நமக்கு தரக்கூடிய தொகைகளை திரட்டி நம்ம அவங்களுக்கு அனுப்பி தந்தோம். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து அனுப்பி உடனடியாக அவங்களுக்கு அந்த சாப்பாடை சமைச்சு கொடுங்க அப்படின்னு ப நல்ல சுவையுள்ள உணவாக பசியாருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பணிகளை செஞ்சோம்.
மாஷா அல்லாஹ், தொடர்ந்து இவற்றையெல்லாம் செய்யணும்னு நியத்து வைக்கிறோம். என்னைக்காவது ஒரு பொழுது ஒரு நேரத்தில் நல்ல சுட சுட சுவையான உணவு தேவையுடையவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது அவ்வளோ ஆசையான விஷயம். எனக்கு இன்னமும் சிஸ்டர் சொன்ன விஷயம் வந்து ஞாபகத்தில் இருக்குது. கொண்டு போய் கொடுத்துட்டு எல்லாருக்கும் பரிமாறி அவங்க சாப்பிட்றது, அவங்களோட வீடுகள், அந்த சூழல்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து அவங்க நம்ம கொடுத்த ஃபீட்பேக் என்னென்னா, சிஸ்டர் இந்த மக்கள்லாம் எவ்வளவு தூரம் உணவு தேவையுடையவர்களாக இருக்கிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நான் கண்ணிமைக்காமல் பார்த்துக்கிட்டு இருந்தேன். உழைப்பாளிகள் உழைப்பாளிகள் அப்படின்ற அந்த விஷயத்த அவங்க அவ்வளவு ரொம்ப மன வருத்தத்தோடு ஏற்றி வச்சாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி தான் திருக்குரானுடைய மகத்துவத்தை நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா? நரகத்தில் க போட போகிறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷன்ட்ட வந்து அல்லாஹ் கேட்குறான், நீ என்ன பண்ண நரகத்தில் போடுற அளவுக்கு? நான் பூமியில் நல்லா வாழும்போது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வசனங்கள் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வருது. அந்த மக்களுக்கு கேசரி கொடுத்து, இனிப்பு கொடுத்து, வெஜிடபிள் பிரியாணி, தயிர் பச்சடி அப்படிங்கிற அந்த சுவையுள்ள உணவுகளை அவங்களுக்கு கொடுத்து, அதை ரொம்ப மெனக்கெட்டு ஒவ்வொரு ப்ரிப்பரேஷனையும் பார்த்து பார்த்து செஞ்சு, இந்த பதிவுகளை எல்லாம் நான் எதுக்காக நான் செய்கிறேன் அப்படின்னா, உங்கள் இருப்பிடத்துக்கு பக்கத்தில் ஏதாவது ஹோம் இருக்கலாம், உங்கள் இருப்பிடத்துக்கு பக்கத்தில் கஷ்டப்படக்கூடிய மக்கள் இருக்கலாம், உங்கள் இருப்பிடத்துக்கு பக்கத்தில் இது மாதிரி மலை கிராமங்கள் இருக்கலாம், உங்கள் இருப்பிடத்துக்கு பக்கத்தில் இயலாதோர் இருக்கலாம், உங்கள் இருப்பிடத்துக்கு பக்கத்தில் உணவு தேவையுடையோர் இருக்கலாம். ஏழைகள் என்பது வேறு, உணவு தேவையுடையோர் என்பது வேறு. அப்படி இருக்கக்கூடியவர்களை கண்டறிந்து நீங்களும் இது மாதிரியான ஒரு முயற்சியை செய்யுங்க. ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம போய் ஊரில் இருக்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு வரணும் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அதை கண்டறியுங்கள், தேடுங்கள், பயணப்படுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், பயணப்படுங்க, நான் படைச்சதெல்லாம் பாருங்க அப்படின்னு. அப்படி பயணப்படுகிற போது இது மாதிரியான சூழல்கள் நமக்கு தெரிய வரும். நிய்யத்து வைக்கணும். நான் வந்து எல்லா சகோதரிகளுக்கும் அதான் சொல்கிறேன், நிய்யத்து வைங்க. நான் ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய பணியை தொடர்ந்து செய்வேன். தொடர்ந்து சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வதில் தான் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான திருப்பொருத்தம் இருக்கிறது அப்படிங்கிறது சத்தியம். அப்படின்னா நான் தொடர்ந்து ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய விஷயத்தை செய்வேன், நான் தொடர்ந்து ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டக்கூடிய வேலையை செய்வேன். நியத்து வைப்போம். அல்லாஹ் கபூல் செஞ்சால் நடக்க போகுது, ஆகுனா ஆயிரப்போகுது, அவ்வளோதானே. அப்போது யோசிக்காமல் இந்த இந்த காட்சிகளையெல்லாம் பார்க்கும்போது நியத்து வையுங்கள். இவற்றையெல்லாம் வாங்கி தருவதற்கு, இந்த பொருட்களையெல்லாம் பெறுவதற்கு உதவிய அத்தனை உள்ளங்களுக்கும் அல்லாஹ் பல மடங்கு கூலியை பெருக்கி தருவானாக. இந்த ஒவ்வொரு சாமானும் எத்தனையோ பேருடைய பசியை பல மடங்கு ஆத்திருக்கு அப்படின்னா, அந்த சுவை நரம்புகளை மலர செஞ்சிருக்கு அப்படின்னா, மாஷா அல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன், நம்மை கருவியாக்கியவன், அவனே அனைத்தையும் ஆக்கினான்.